Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Karur Classic Kitchen. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு மாவு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். குவிக்காக ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக ஹெல்த்தியாக அதே சமயம் உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு ரெண்டு இன்க்ரீடியண்ட் வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் மூலமாக ரெடி பண்ணி வைக்கணும். உளுந்தங்கஞ்சி தாங்க அது. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு உளுந்து வந்து வெள்ளை உளுந்து, இல்லைன்னா நீங்கள் கருப்பு பொட்டு உளுந்து கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா பரப்பி விட்டு நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா அதில் அந்த மாவு மாவாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். உளுந்து வந்து கழுவக்கூடாது. அதனால் அதை இந்த மாதிரி கையில் தேய்ச்சி விட்டு துணியில் தேய்ச்சி விட்டு எடுத்திங்கனாவே அதில் இருக்கிற அந்த மாவெல்லாம் உதிர்ந்து வந்துடும். இதில் ஏதாவது தூசு தும்பு இருக்குதுன்னா அதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மோஸ்ட்டாக உளுந்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குச்சியாட்டம் ஒன்று இருக்கும். அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம சுத்தம் பண்ண உளுந்தை ஆட் பண்ணி இந்த மாதிரி கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுக்கணுங்க. கை விட்டுட்டிங்கன்னா ஒன்று ரெண்டாக வறுபட்டுரும். ஒரு பக்கம் செவந்து ஒரு பக்கம் செவ வறுபடாமல் இருக்கும். அதனால் கைவிடாமல் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்று கண்டாப்பில் நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு வாசம் வரும். அந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு வறுத்துட்டு உடனே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நான் இன்றைக்கி கொஞ்சமாக சுக்கு ஆட் பண்ணிக்கிறேன் அந்த வாசத்துக்காக. உங்களுக்கு பிடிச்சா கூடவே ஏலக்காயும் தட்டி போட்டுக்கலாம். சுக்கு வந்து முழுசாக போட்டால் அரைப்படாது. அதனால் கொஞ்சமாக தட்டி உள்ளே சேர்த்துட்டு இதை மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. அதை ஆறட்டும், மிஷினுக்கு கொண்டுட்டு போய்க்கலாம். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான இன்னொரு இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி தேநீருங்கிற பிராண்ட்லேருந்து தான் கருப்பட்டி வாங்கியிருக்கேன். இந்த கருப்பட்டி வில்லையில் ரெண்டு வில்லை எடுத்துகிட்டு முதல்ல இது மேலே இருக்க தூசெல்லாம் போகிற மாதிரி லேசாக கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு சாஸ்பேனில் ஆட் பண்ணிவிட்டு கருப்பட்டி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக அதை வந்து கிளறி விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். கருப்பட்டியும் நீங்கள் தட்டி போட்டும் க கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விட்டிங்கன்னா தானாக கரைஞ்சிருங்க. தட்டி போடுற ஒரு வேலை கூட மிச்சம் நமக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் கரைஞ்சி கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு சல்லடை வச்சு வடித்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கருப்பட்டி பாகையும் நம்ம எப்போ வேணாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இது ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி செய்யும்போது இல்லைன்னா சத்து மாவு செய்யும்போது நீங்கள் டக்குன்னு கருப்பட்டி பாகு காய்ச்சாமல் எடுத்து ஊற்றி உடனே குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த கருப்பட்டி பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கிளாஸ் பாட்டிலில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. இப்போ மாவு வந்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. அரைச்ச மாவு இந்த மிஷினில் கொடுத்து அரைச்சதுனால நல்லா நைஸாகவே வந்திருக்கும். திறக்கும் போதே உளுந்தும் சுக்கும் சேர்ந்து நல்ல ஒரு மணமாக இருக்குது. இதில் ஒரு மூணே மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் எழுது எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒலை வச்சு நல்லா கொதித்து வர்றப்ப கரைச்சி வச்சுருக்கிற உளுந்து கரைசலை விட்டு கைவிடாமல் கிளறினிங்கன்னா நிமிஷத்தில் நமக்கு உளுந்து கஞ்சி சீக்கிரமாக ரெடி பண்ணிட முடியும். இந்த ஒரு ப்ரீமிக்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தே குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர்ற டைமில் தண்ணியை கொதிக்க வச்சு உளுந்தை கரைச்சா மட்டும் போதும். நமக்கு கருப்பட்டி பாகும் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு டக்குன்னு உளுந்தங்கஞ்சி செய்கிறது வந்து ஒரு பெரிய வேலையாகவே தெரியாது. குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரம் நமக்கு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும். நான் இன்றைக்கி இப்போ தான் உளுந்தங்கஞ்சிக்காக கருப்பட்டி பாகு காய்ச்சி ஸ்டோர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சேன்ல, அந்த மீதி இருந்த கருப்பட்டி பாகையும் உள்ளே வடித்து விட்டுட்டு மறுபடியும் தேவையான அளவு கருப்பட்டி பாகு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு கருப்பட்டி பாகு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட டீட்டெயில்டு வீடியோ லிங்க் உங்களுக்கு அளவோட எவ் எந்தெந்த அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்தால் எந்த அளவு நம்ம கருப்பட்டி எடுத்தால் க தேங்காய் பால் ஊற்றினா கரெக்டாக இருக்குங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக ஏற்கனவே சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி இறக்குனிங்கன்னா நிமிஷமாக நான் சொன்ன முதலே சொன்ன மாதிரி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம சூப்பரான உளுந்தங்கஞ்சி குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட முடியும். இந்த மாவு வந்து நீங்கள் ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மூணு மாதம் வரைக்குமே கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வாசம் மாறாமல் இருக்குங்க. அடுத்து எல்லார் வீட்லேயும் ஈஸியாக செஞ்சு வைக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். இதுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டும் உரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் புளி எடுத்து அதை வந்து நல்லா ஒரு தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். தண்ணியில் அலசும் போது அது மேலே இருக்க அந்த சின்ன சின்ன ஓடு மண் இதெல்லாமே வந்துடும். ஒரு தடவை இந்த மாதிரி தண்ணி லேசாக விட்டு அலசி எடுத்துட்டு இந்த புளி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு கொதிச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு ஃபயர் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக கொதிக்க வைங்க.
இது நல்லா தள தளன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு உரிக்கிறதுக்குள்ளே இந்த புளிக்கரைசல் வந்து ஆறி வந்துடும். அதுக்கப்புறமா நமக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி ஃபுல்லாக தோல் சீவி எடுத்தாச்சு. பூண்டையும் நல்லா தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் இன்றைக்கி ரெண்டு பங்கு பூண்டுக்கு ஒரு பங்கு இஞ்சி எடுத்திருக்கேன். கால் கிலோ பூண்டு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வடிதட்டில் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. வேணுன்னா நீங்கள் ஒரு டவல், கிச்சன் டவல் மேலே உணர்த்தி வச்சு கூட அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தண்ணி எதுவும் விடாமல் அரைக்கணுங்கிறதுக்காக இஞ்சி பூண்டு ரெண்டையுமே சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து ஒரு ஈரமில்லாத மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் இன்றைக்கி இதில் தண்ணியோ வேறு எதுவுமே ஆட் பண்ணலைங்க. தண்ணி பட்டால் சீக்கிரம் கெட்டு போயிடும். ஒரு சிலர் இதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு மஞ்சள் தூள், உப்பு, வினிகர் இல்லைன்னா குக்கிங் ஆயில் சேர்த்துவாங்க. உங்கள் விருப்பம்தான், அதெல்லாம் எது வேணாலும் சேர்த்து எடுத்துக்கலாம். அதெல்லாமே நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ். ஆனால் நான் இன்றைக்கி கைப்படாமல் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வைக்கிறதுனால எதுவும் சேர்த்தாமல் வெறும் இஞ்சியும் பூண்டையும் மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி ஈரமில்லாத ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் வாசம் மாறாமல் இருக்கும். கடைசியாக அந்த மிக்சியை ரின்ஸ் பண்ண தண்ணியை வந்து நீங்கள் ஏதாவது அப்போதைக்கு கிரேவி செய்கிறீங்கன்னா அந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதையும் ஒரு சின்ன கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் சமைக்கும் போது கூட அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒட்டிகிட்டு இருக்கோம்ல, அதை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்க முடியும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்க புளிக்கரைசலை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. புளிக்கரைசல் இந்த மாதிரி கொதிக்க வச்சு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த புளிக்கரைசல் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினம் ரசத்துக்கு புளி வந்து கரைச்சி எடுப்போம். கொஞ்சம் அதிகமாகிடுச்சுனாலும் ரசம் அதிகமாகிடும். அப்புறம் நமக்கு வந்து அந்த ரசம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் இந்த டிப் ஃபாலோ பண்ணி திக்கான கரைசல் ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறது சொல்கிறேன். அந்த கரைச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. ஒரு சல்லடையில் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வடிகட்டிட்டு அந்த சக்கையில் இருக்கிற ஊன் ஃபுல்லாக வர்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நீங்கள் அமுத்தி எடுக்கும்போது நம்ம புளி சக்கையிலிருந்து ஃபுல்லாக புளி கரைசல் எடுக்க முடியுங்க. நான் இந்த மாதிரி ரெண்டு தடவை தண்ணி விட்டு விட்டு நான் நல்லா அமுத்தி விட்டு அதிலேருந்து திக்கான புளி கரைசல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரசத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், வெறும் சக்கை மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. நல்லா திக்கான புளிக்கல புளிக்கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி ஏதாவது நம்ம அரைக்கணுன்னா புளி போட்டு அரைக்கிற சட்னியில் புளி போட்டால் திப்பி திப்பியாக அப்படியே நின்றுக்கும். அதுக்கு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு கூட நீங்கள் சட்னி கூட அரைச்சிக்கலாம். க்ளீனான பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா இதுவும் ஒரு வாரம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க.
புளி வந்து எப்போவுமே அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோங்கிறனால இது இந்த புளிக்கரைசலும் ஒன்றுமே ஆகாது. தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம புளி எடுத்து கொஞ்சமாக அளவாக ரசம் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சக்கையை மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் இன்னொருக்கா கரைச்சி எடுக்கும்போது அதில் இருக்கிற மீதி ஊனும் வந்து நமக்கு வரும். அதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அப்போ ரசம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கரைசல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த மீதி சக்கையை கரைச்சி எடுத்திங்கனாவே ஒரு நாள் ரசம் வைக்கிற அளவுக்கு நமக்கு மறுபடியும் நீர்த்தாப்பில் வந்து புளிக்கரைசல் கிடைக்கும். அதை வச்சு புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரசம் கூட வச்சுக்கலாம். அந்த கொஞ்சத்தை கூட நமக்கு வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்க முடியும். ரசம் நிறையா வச்சு வேஸ்ட் ஆகிறதோட இது ரொம்பவே பெஸ்ட்டு. இந்த நாலு ஐட்டமும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குக்கிங் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிரமமே இல்லாமல் ஈஸியாக பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.